ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார் சகோதரி சத்யா அவர்கள்.
ஓம் சாந்தி. பிரம்ம பாபாவும் நானும் என்ற தலைப்பில் எந்த அனுபவத்தை சொல்ல வந்திருக்கேன். பிரம்ம பாபா வந்து எனக்கு பௌதிக தந்தையை மாதிரி தான் அதே ஃபீல் தான் இருந்துச்சு. அவர் எனக்கு என்ன கஷ்டம் ஏற்பட்ட நேரத்துலையும் துன்ப வேளையிலையும் அவர் என்னோடயே இருப்பார். அதால் எனக்கு வார துன்பங்கள் எல்லாம் விலகி சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அவர் என்னோட நெருக்கமாக இருப்பார். எப்பயும் அப்பான்ற ஒரு ஃபீல் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ என்ன நடந்தாலும் அவரை பார்த்துட்டு வெளியில் போகணும், அவர்கிட்ட சொல்லிட்டு போகணும். சொல்லிட்டு போனால் சக்ஸஸ் ஆகும். அப்படி இல்லை நான் அவரை பார்க்கலன்னு சொன்னால் ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அவர்கிட்ட விட பெற்று தான் அதை வெளியில் போகிறண்டாலும் போகணும். அப்படி நான் பிரயாணங்கள் செய்யக்குள்ள கூட பாபா என்னோட வாங்க, பக்கத்தில் வாங்க, எனக்கு பக்கத்தில் இருங்கன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு போவார். அப்போ எனக்கு பக்கத்துலேயே ஒரு இருக்கிற ஃபீல், அப்போ அப்பா என்னோட வாராருன்ற ஃபீல், அப்போ அது தைரியமாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். மற்றது பௌதிகமாக இருக்கக்குள்ளேயும் எனக்கு கனவுல வந்து தன்னிட்ட வர சொல்லி கூப்பிட்டு அதுக்கு பிறகு நான் தேடின அப்பா என்னோட இருக்கார், அவர் தான் என்னை கூப்பிடுறாருன்ற மாதிரி நான் அவரோடய போயிட்டேன். இப்போ அதுதான் எனக்கு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்துச்சு. என்னை வாண்டவர் கூப்பிட்டதுனால அவருடைய நான் என் வாழ்க்கையை கொண்டு நடத்தணுமன்ற மாதிரி, அவர் என்னை பாதுகாப்பாக இருப்பாருன்ற மாதிரி. ஆரம்பத்தில் இப்போ நான் அவரை நம்பலை. ஆனால் போக போக அவர் என்னோட ஒரு எப்படி ஒரு உயிரோட்டமான தந்தை இருப்பாரோ அந்த ஃபீல் வந்து நான் உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, எப்பயுமே நான் தவறுகள் செஞ்சால் கூட அப்படி இல்லை இப்படித்தான், இப்படி இல்லை அப்படித்தான், அதால் போகக்கூடாது, இதால் போகக்கூடாது, அது பிள்ளையான வழி, இது சரியான வழி என்று உடனே அடி விழுந்த மாதிரி, அடி விழுந்து திருத்தின மாதிரி, அப்படி போகக்கூடாது, இப்படி போகக்கூடாது, அந்த பாதையால் போகக்கூடாது, இந்த பாதையால் போகக்கூடாது, இதுதான் சரியான பாதை, அப்போ இதால் போகணும்ன்ற மாதிரி அவர் எனக்கு பாதையை, நேர் வழியான பாதையை உருவாக்கினார். இப்போ அந்த வழியில் நான் போய்கொண்டிருக்கக்குள்ளே நிம்மதியாக இருக்கிற மாதிரியும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். இப்போ அவர் பாபாவை விட்டு விலகுற நேரம் துன்பத்தை அனுபவிக்கிற மாதிரியும் அந்த குழப்பத்துக்குள்ளே போகிற மாதிரியும் இருக்கும். அப்போ தைரியம் ஒன்று அவர் கொடுத்தாரு. அந்த தைரியத்தால் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். எப்பயுமே நம்மளுக்கு ஒரு துணை கூட இருக்கும் என்ற அந்த தைரியம் எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். தாதிகள் அவங்களோட வரலாறில் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதை நாங்கள் அனுபவம் செஞ்சுருக்கோம். காலையில் எங்களை எழுப்பி விடுங்க, பக்கத்தில் இருங்க, இது ஏதாவது சாப்பாடு சமைக்கக்குள்ளே கூட எங்களை பக்கத்தில் வாங்க, இதை எப்படி செய்கிறது, உரையாடல் ஒரு நண்பரோட எப்படி கதைக்கலாமோ, அப்பாவோட எப்படி கதைக்கலாமோ, அம்மாவோட எப்படி கதைக்கலாமோ, இப்போ பக்கத்தில் இருந்து அவர் எங்களுக்கு சொல்லி காட்டுற மாதிரியும் அது சக்ஸஸாக முடிகிற மாதிரியும். அப்போ அந்த நினைவு வந்து எங்களுக்கு நல்ல பலனைத்தான் கொடுக்கும். ஏனென்று சொன்னால் அவர் வந்து சிவபாவோட இருக்கிறதுனால அவர் வந்து டிரெக்டாக நம்மளை வழி நடத்தி போவார். இப்போ அந்த ஒரு ஃபீல் வந்து நாங்கள் அனுபவம் செய்வோம். அது மட்டும் இல்லை, எல்லா வழியிலையும் அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஆன்மீக ரீதியாகவும் சரி, பௌதிக ரீதியாகவும் சரி, பிரம்ம பாபா நிறையவே ஹெல்ப் பண்ணிருக்காரு. வேலைக்கு போகிற நேரம் நிறைய கொஞ்சம் லோடாகிட்டுன்னு சொன்னால், பாபா இங்கே வாங்க, பக்கத்தில் இருங்க, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும், எப்படியாவது இந்த வேலையை முடிச்சிடணும்னு சொன்னால் அந்த வேலை குயிக்காக முடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலையை லேசாகவும் எப்படிடா முடிஞ்ச மாதிரி இருக்குன்ற மாதிரி இருக்கும். அப்போ அப்படி எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. மற்றவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி வேலைக்கு வர்றீங்க, அது அங்கேயும் ஆன்மீகத்துலேயும் இருக்கீங்க, உங்களுக்கு கஷ்டமாக இல்லையான்னு பார்த்தா, நான் வேலைக்கு போகக்குள்ளேயும் அப்பாவோட போகிறேன், பிரம்மபாபா என்னோட பின்னால் வராரு, அல்ல முன்னால் வராரு, எனக்கு பக்கத்தில் வராரு. அப்போ அப்படி ஒரு ஃபீலோட போகக்குள்ளே நான் தான் இந்த உலகுக்கே முக்கியமான ஒரு ஆளாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிருக்கும். அப்போ நான் எந்த கூட்டத்துக்குள்ளே போனாலும் என்னோடய பாபா இருக்கார் தானே, அதனால நான் கொஞ்சம் பெட்டரான ஆள் தானேன்ற மாதிரி என்னைய நான் தேற்றி கொள்வேன். இப்போ நிறைய பௌதிகமான ஆட்கள் இருந்தாலும் அதுக்குள்ளே லைட்டாக ஒரு பயம் வந்தாலும் பிறகு பார்த்தா இல்லை இல்லை நான் பாவாடை பிள்ளை, நான் நல்லா இருக்கேன், என்னோட பக்கத்தில் பாபா இருக்கார், சர்வசக்தி வாய்ந்த சேனாதிபதி என்றவர் அவர் என்னோட இருக்காருன்றக்குள்ளே எனக்கு பயம் இல்லாமல் போயிடும். நிறையவே முதல் பயப்படுவேன். ஆனால் பிறகு பிறகு எப்பயுமே என்னோட ஒரு ஆள் இருக்காருன்றதுனால எப்பயுமே பயம் இல்லாமல் போகிற மாதிரி ஃபீல், பயம் வந்து குறைஞ்சு குறைஞ்சு போய் இப்போ பெரும்பாலும் குறைஞ்சிட்டு. முதல் தனியாக போக பயம், இருட்டுக்குள்ளே போக பயம். இப்போ என்னண்டா எனக்கு தோழன் இருக்கார் தானே, வா வா வாங்க பக்கத்தில் வா வாங்க, அங்கே வாங்க இங்கே வாங்க அப்படி அப்படி அவரை கூப்பிட்டு அவரோடு இருந்து எப்படியுமே அவர் எனக்கு உதவி செய்வார், என்னோடைய கூட வருவார்ன்ற அந்த தைரியத்தில் நான் பயம் இல்லாமல் போகக்கூடிய மாதிரி இருக்கும். வேலையும் கூட நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நிறைய இந்த ஏதாவது பிரச்சனை வந்தாலும் பாபா பக்கத்தில் வாங்க, இந்த பிரச்சனை வந்துட்டு என்ன செய்ய போகிறீங்க, வந்து இதை இல்லாமல் பண்ணுங்க, நிவர்த்தி செய்யுங்க, நீங்கள் தானே எனக்கு துணையாக இருப்பீங்க, அப்போ நீங்கள் வாங்க, கட்டாயம் வந்தே ஆகணுமன்ற மாதிரி இருந்தால் உடனே அந்த பிரச்சனை தீர்ற மாதிரி இருக்கும். நான் நிறையவே அந்த உதவியை பெற்றிருக்கேன். நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எல்லா விதத்துலேயுமே அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அங்கே அப்படி இப்படி என்று சொல்லி குழப்பம் வரும் தான். ஆனால் வந்த நேரத்தில் கடைசியாக பாபா நீங்கள் வந்துடுங்க, நீங்கள் தான் எனக்கு துணை, நீங்கள் தானே எல்லாம் பார்க்கணும், எனக்கு நீங்கள் தானே எல்லாமே என்றால் உடனே அந்த பிரச்சனை எந்த இடத்துல போயிட்டுன்னு தெரியாமல் இந்த பிரச்சனை தீர்ற அளவுக்கு எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ அதில் எனக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். ஏண்டா நான் பாபா நான் சொன்ன உடனே பாபா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டாரு, அப்போ எப்படி என்னோட இருக்கார் தானேன்ற அந்த தைரியம் எனக்கு இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமையும். இப்போ அதனால் நான் சந்தோஷத்தை அனுபவம் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ என்ன தான் நடந்தாலும் பரவாயில்ல, எப்படித்தான் இருந்தாலும் பரவாயில்ல, அது பெருசாக அந்த ஃபீல் வருந்தான். ஆனால் அது கொஞ்சம் ஒரு குயிக்காக அது மறையக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த குழப்ப சூழ்நிலை வந்து குறுகிய டைமில் இல்லாமல் போயிடுறத உணரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அப்படி நிறையவே பிரம்ம பாபா எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்காரு. அதால் நாங்கள் ஆன்மீகத்தில் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஓம் சாந்தி.